உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இதுவரைக்கும் ஒன்பதாம் இடத்திலிருந்து வந்த சனி பகவான் இப்பொழுது நமக்கு பத்தாம் இடத்திற்கு போகிறார். பத்தாம் இடத்தில் இருக்கிற ராகு பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு வருகிறார். ஸோ இப்படி ஒரு உல்டா பண்ணுறாங்க சனி பகவானும் ராகு பகவானும். இந் இந்த சனி மற்றும் ராகு நமக்கு வந்து என்னென்னா ஒரு இரண்டு மாத காலம் இவங்க ஒன்றா இருப்பாங்க பத்தாம் இடத்துல. ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த இரண்டரை ஆண்டு அப்படின்னு பார்க்கும்பொழுது நல்லா இருக்குது. இது வரைக்கும் ஒன்பதாம் இடத்திலிருந்து வந்த சனி பகவானோட அவர் பத்தாம் இடத்திற்கு போகிறச்சு உங்களுக்கு வேலை விஷயங்கள் எல்லாம் ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ இந்த மிதுன ராசிக்காரர்கள் இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்? பத்தில் சனி வந்தால் பதவி போயிருங்கிறாங்களே அப்படின்னு கிடையவே கிடையாது. மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு குருவரர், கேந்திரத்தில் அந்த பக்கம் நமக்கு சனி பகவான் இருக்கார். ஸோ இந்த இரண்டு கேந்திரங்கள்லேயும் சனியும் குருவும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய ஒரு காலம். அப்போது நாம தான் நமக்கு லைஃப்பில் எது வேணும் எது வேண்டாம் அப்படின்னு தெளிவாக முடிவு பண்ணணும். இது உத்தியோகம், வியாபாரம், வேலை மட்டுமல்லாமல் இப்போ நீங்கள் வந்து ஒரு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது, நான் டைவர்ஸ் போகலாமா வேண்டாமா, ஸோ போகணுமா வேண்டாமா நீங்கள் முடிவு பண்ணுங்கள். நான் வெளிநாடு போய் படிக்கணுமா வேண்டாமா, இது நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இங்கே படித்தாலும் உங்களுக்கு நல்லாயிருக்கும், வெளிநாடு போய் படித்தாலும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த டைலமால நம்ம ஒருவேளை நம்ம தப்பாக முடிவு எடுத்துட்டோமோ அப்படிங்கிற அச்சமே வேண்டாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸ், நமக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி நமக்கு அமையுது. இதில் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வியாபார யுக்திகளை கையாளலாம். இப்போ நீங்கள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து இன்டீரியர்ஸும் பண்ணலாம், இல்லை பில்டிங் மெட்டீரியல் கான்ட்ராக்ட் எடுத்து செய்யலாம், எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்ட் எடுத்து செய்யலாம். இப்படி நம்ம நம்மளுடைய தொழிலை டைவர்சிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் எந்த தொழில் எல்லாம் இருந்தாலுமே உங்களுடைய வேலைகளில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நீங்கள் பண்ணலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இது வரைக்கும் எனக்கு இங்கே மேலதிகாரிகளாக பெரிய பிரச்சனை, ஆஃபீஸில் நிறைய பேரை வேலையை விட்டு எடுத்துட்டாங்க, எனக்கு வேலை இருக்குமா இல்லையா அப்படிங்கிற ஒரு பயம். ஸோ நான் இப்போமே வேறு வேலைக்கு போயிடுவா, ஏன்னா பத்தில் வேறு சனி வந்தால் வேலை கிடைக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு. நீங்கள் இருப்பிடம் வைகுண்டம் வேங்கடம்னு எங்கே வேலை பண்ணுறீங்களே அங்கே இருங்க, உங்களுடைய வேலை கண்டிப்பாக போகாது. பத்தாம் இடத்தில் ராகு இருக்கக்கூடிய இந்த ரெண்டு மாத காலம், அதாவது மார்ச் மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி இந்த காலகட்டம் வரைக்கும் உங்களுக்கு பெரிய குழப்பம் இருக்கும், நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு. ஸோ இந்த குழப்பமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் எந்த விதமான முடிவையும் எடுக்க வேண்டாம்.
ஜூன் மாதத்திற்கு பிறகு நீங்கள் முடிவெடுப்பது நல்லது. ஏன்னா குருவும் உங்கள் ராசிக்கு வந்துடுறாரு, சனி பகவான் பத்தாம் இடத்திற்கு போயிடுவார், ராகு பகவானும் ஒன்பதாம் இடத்திற்கு போயிடுவார். இதற்கு பிறகு நம்ம முடிவெடுப்பது நல்லது. படிக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலம். காதல் திருமணங்கள் நமக்கு நல்ல கைகூடும். இதுவரைக்கும் காதலில் எனக்கு வெற்றி இல்லை, எங்கள் வீட்லேயும் வேண்டான்னு சொல்லிட்டாங்க, இதில் நான் வேறு விதமாக நான் லைஃப்பை வந்து நான் சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கும் லைஃப் நல்லாவே இருக்கும். எந்த விதமான ஒரு பாதிப்பும் இருக்காது. ஸோ திருமண தடைகள் இருந்ததும் நமக்கு இந்த ஜென்மத்தில் வரக்கூடிய குரு பகவானால் நல்ல ஒரு தெளிவான சிந்தனையோட நம்ம தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். இந்த ராகு பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு மாறின பின்னர் இவங்களுக்கு செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு உத்தியோகத்தில் நல்ல உயர்வு, இடமாற்றங்கள், வியாபாரத்தில் பலவிதமான நண்பர்களினுடைய ஒரு உதவி, நமக்கு ஒரு புதிய முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் நிறைய டிராவல், நம்ம புது புது இடங்களுக்கு போகிறது, புதிய மனிதர்களை சந்திப்பது, அதன் மூலமாக நமக்கு வியாபாரங்கள் பெருகுவது, நம்ம உத்தியோகத்திலையுமே எங்கேயாவது ஒரு ஃப்ரெண்டை பார்க்கும்பொழுது நீ வா, அந்த இடத்துல நமக்கு வேக்கன்சி இருக்குது, நீ வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், இல்லை நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாதவர்கள் மூலமாகவும் நமக்கு உதவிகள் வருவது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும். இது ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகே நடக்கும். ஸோ அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் மிதுன ராசிக்காரர்களுக்கு எனக்கு வருமானம் நல்லா இருக்குமா அப்படின்னா தைரியமாக கடன் வாங்கலாம். வருமானம் நல்லா இருக்கும். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கிறது, மாற்றுறது இது எல்லாம் நமக்கு பயம் இல்லாமையே இருக்கலாம். இதில் என்ன ஒன்று நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா, எதுலேயும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, மற்றவாளுக்கு நம்ம போய் ஜவாபு, நீ வ நான் என்னுடைய நகையை வச்சு உனக்கு பணம் தரேன், நீ இதில் பண்ணிக்கோன்னு சொல்லி யாருக்கும் உங்களுடைய பணத்தை கொடுப்பதோ அல்லது உங்களுக்கு உண்டான பொருளாதாரத்தை வைத்து கடனுதவி செய்வதையோ தவிர்க்கலாம். இது உங்களுக்கு பின்னாடி பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி அன்பர்களுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சென்ற இரண்டரை ஆண்டு காலத்தை விட இப்போ சனி பகவான் பத்தாம் இடத்தில் வரக்கூடிய இந்த காலகட்டம் நிறைய சம்பாதிக்கிறதுக்கான வழிகளும் சம்பாத்தியத்தையும் நிச்சயமாக கொடுப்பார் சனி பகவான். கூடவே உங்களுக்கு ட்ராவல், வெளிநாடு செல்வதோ அல்லது வெளியூர் செல்வதோ அதனால் நமக்கு வியாபாரம் பெருகுவதோ நமக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் லாபத்தையும் தருவதாகவே அமைகிறது. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்பவுமே ஒரு சந்தோஷமான ஒரு காலம். குடும்பம் பிரிந்து இது வரைக்கும் நம்ம இனிமே நம்ம பார்க்கவே மாட்டோம் நம்ம உடன் பிறந்தவர்களை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த கேது பெயர்ச்சிக்கெல்லாம் பிறகு ஒரு நல்ல காலமாக அமைகிறது. மிதுன ராசி பெண்களுக்கு பிறந்த வீட்டால் நன்மைகள் உண்டு. பல ஆண்டுகளாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்து விவகாரங்கள், வழக்குகள், விசாரணைகள் இது அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். மிதுன ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றமும் மனதிற்கு ஒரு நிறைவான ஒரு சனி பெயர்ச்சியாகவே அமைகிறது. எந்த காலகட்டத்திலையும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு, கலைஞர்களுக்கு குறிப்பாக சின்னத்திரை, வெள்ளித்திரை இதில் இருக்கிறவங்களுக்கு பரிசுகளும் விருதுகளும் பெறக்கூடிய ஒரு காலமாகவே அமைகிறது. புதிய தொழில்நுட்பங்களை கண்டுபிடிப்பது, மிதுன ராசியில் யாராவது விஞ்ஞானிகள் இருந்தீங்க, சயின்டிஸ்ட்டு, இல்லை நம்ம வந்து ஒரு ஏரோஸ்பேஸ்லாம் ஒர்க் பண்ணுறோன்னா உங்களுக்கு இந்த வருடம் உலக அளவில் நீங்கள் விருதுகளை பெறுவதற்கும் இந்த சனி பெயர்ச்சி பத்தாம் இடத்தில் ராகு ஒன்பதாம் இடத்தில் வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களினுடைய ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சியாகவே அமையும். பரிகாரமாக இந்த மிதுன ராசி நேயர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் சக்கரத்தாழ்வாரை பனிரெண்டு முறை பிரதட்சணம் செய்வது மிகவும் நல்லது. சுதர்சன அஷ்டகத்தை உச்சரித்து சக்கரத்தாழ்வாரை சனிக்கிழமை தோறும் வலம் வர உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து நவகிரக தோஷங்களும் நிவர்த்தியாகும். மதுரை அருகில் இருக்கக்கூடிய திருமோகூர், அங்கு சென்று சக்கரத்தாழ்வாருக்கு திருமஞ்சனம் செய்தாலும் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு மேலும் நல்ல பலனை தரும்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.